ஸோ நம்ம லைஃப்ல daily different type of characteristics persons வந்து நம்ம மீட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒருத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க பாசிட்டிவா இருப்பாங்க, ஒருத்தவங்க நெகட்டிவா பேசுவாங்க, ஒருத்தவங்க கோவப்படுவாங்க, ஒருத்தவங்க ஈகோவா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஜெலஸா இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நம்ம 5 விரலும் ஒண்ணா இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். ஓகே ஃபைன், அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இந்த லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய 9 முக்கியமான விஷயங்கள். ஆக்சுவலா நம்ம ஒரு தனி மனிதரா இந்த 9 ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன அந்த 9 ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணீங்க. இந்த பாயிண்ட்ஸ்ல எதுவும் ஃபாலோ பண்ணலன்னா இன்னமும் ஃபர்தரா வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பாயிண்ட்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப்ல சக்சஸ் நிச்சயம். இது 100% கேரண்டி. ஓகே ஃபைன், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலரா வரும். ஓகே, அந்த பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம வந்து பொறுமையா பேசணும். ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட் இருந்தாலும் சரி, நீங்க மத்தவங்கள்ட்ட பேசும்போது ரொம்பவுமே பொறுமையா பேசணும். அதாவது ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க நாவடக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, என்ன சுச்சுவேஷனா வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு பெரிய ஒரு போரா கூட இருக்கட்டுமே, அந்த சுச்சுவேஷன்லயும் நீங்க வந்து பொறுமையா பேசுனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனா, உங்களுக்கும் ஒரு உங்க ஃப்ரெண்டுக்கும் ஒரு பெரிய கிளாஷ், பெரிய சண்டை சம்திங் நடக்குது. அந்த டயத்துல வந்து 2 பேருமே வந்து ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்றாங்க. ஓகேவா? அப்படிங்கிற போது அந்த இடத்துல வந்து வன்முறை தான் நடக்குமே தவிர சாஃப்டா முடியவே முடியாது. அதுல ஒருத்தவங்க நீங்க ரொம்ப சாஃப்டா நீங்க பொலைட்டா பேசுனீங்கன்னா கண்டிப்பா நம்ம என்ன இவ்வளவு பேசுறோம், இவன் என்ன இவ்வளவு சாஃப்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அமைதியாயிடுவான். அப்படிங்கிற போது ஒரு வன்முறை நடக்கக்கூடிய ஒரு சான்ஸ்ல இருந்து வந்து நம்ம வந்து தப்பிச்சிடும். அப்படிங்கிற போது எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். பேசும்போது ஒரு நளினம் வேணும், ஒரு பொறுமை வேணும். இந்த விஷயத்தை வந்து கடைபிடிங்க, நம்பர் 1. தென் நம்பர் 2 வந்து அப்சர்வ் பண்ணணும். ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சாலுமே தெரியாத மாதிரியே காமிச்சுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு வேலைக்கு போறீங்க, ஏதோ ஒரு வேலை, ஒரு செல்லு மெக்கானிக் ரிப்பேர், செல்லு ரிப்பேர் பண்ற ஒரு வேலை, மெக்கானிக்கலா ஒரு கடைக்கு நீங்க வந்து வேலை போறீங்க. ஓகேவா? அங்க நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்க காமிச்சிட்டீங்கன்னா எதுவுமே வந்து கத்துக்க முடியாது. ஓகேவா? நீங்க என்னதான் தெரிஞ்சாலும் நீங்க அப்சர்வ் பண்ணணும். அங்க என்ன விஷயங்கள் நடக்குது, என்ன கத்து தராங்க. கண்டிப்பா நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். கண்டிப்பா எல்லா விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடாது, உண்மைதானா? இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிகிற விஷயம் வந்து எனக்கு தெரியாது, எனக்கு தெரிகிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிற போது ஒரு இடத்துக்கு போறீங்க, இல்ல ஒரு என்விரான்மெண்ட், ஒரு அட்மாஸ்பியர்ல இருக்கீங்க, அந்த அட்மாஸ்பியர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத கீன் அப்சர்வ் பண்ணணும். ஸோ அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா அது மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கத்துக்கலாம். இது ரெண்டாவது பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் வந்து ஸ்பீக் லெஸ், அதாவது ரொம்ப கம்மியா பேசணும். பிளா பிளா சம்திங் சம்திங் உளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதாச்சும் கேட்குறாங்கன்னா சம்மந்தம் இல்லாத டாபிக்லாம் நீங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. சம்திங் ஒரு குரூப்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், யாரோ இன்டர்மீடியட்ல தேர்ட் அவர் பர்சன் வருவான், வந்து சம்மந்தமே இல்லாம ஏதோ பேசுவான். எனக்கு அது தெரியும் தெரியும், எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும், ஆச்சு புச்சுமா. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸாகரேட் ஆகக்கூடாது. நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலுமே நீங்க வந்து அதை வந்து கொஞ்சம் கம்மியா பேசணும்.
சில பேர் சொல்லுவாங்கல்ல, என்னமோ 10 ரூபா கொடுத்தா அவன் 100 ரூபாய்க்கு வேலை பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி என்னதான் விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கம்மியாக பேசுங்க. நீங்கள் எவ்வளோ அதிகமாக பேசுறீங்களோ அது வந்து மற்றவங்களுக்கு இவன் சீன் போடுறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி, மேட்ரு உள்ள ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து உங்களை வந்து ஒரு தவறான ஒரு எடை போட்டுருவாங்க கூட நம்ம சொல்லலாம். ஸோ வந்து எப்போதுமே வந்து ரொம்ப கம்மியாக பொலைட்டாக பேசுங்க. இது தேர்ட் பாயிண்ட்டு. தென் முக்கியமான பாயிண்ட்டு, நான் பர்சனலாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, ட்ரஸ்ட் நோ ஒன். இந்த உலகத்தில் உங்களை தவிர யாரையுமே நம்பாதீங்க. டெஃபினட். என்ன ப்ரோ அப்படி சொல்றீங்க, என் ஃப்ரெண்டு எனக்கு உயிர் ப்ரோ, எனக்குன்னா எது வேணாலும் செய்வான் ப்ரோ, இருந்துட்டு போட்டோம் பரவாயில்ல, அந்த சுச்சுவேஷன் வரட்டும், அந்த சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி எதுவும் செஞ்சாங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இந்த உலகத்துல யாரையுமே ட்ரஸ்ட் பண்ணாதீங்க எக்ஸப்ட் your parents. ஓகேவா? இந்த உலகத்துல வந்து உங்க பேரண்ட்ஸை தவிர வேற யாருமே உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய மனிதர்களா இருக்க மாட்டாங்க. மேபி உங்களோட வெல்விஷரா இருக்கலாம், உங்களோட ஒய்ஃபா இருக்கலாம், உங்களோட லவரா இருக்கலாம், உங்களோட பெஸ்டியா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்களோட தோஸ்தா இருக்கலாம். எல்லாருமே வந்து க்ளோஸ்னு வச்சுங்களேன். ஸோ சர்டன் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக அவங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து ஒரு 10% உண்மைன்னு கூட சொல்லலாம். அதனால வந்து யாரையுமே ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. என் ஃப்ரெண்டு இருக்கான்ப்பா, பிஸ்னஸ் ஸ்டார்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது அந்த பிஸ்னஸ் பத்தி, உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட ஃபண்டு தான் இருக்கு. ஓகேவா? அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து பிஸ்னஸை பத்தி எல்லா நாலேஜுமே இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க அவனை நம்பி ஸ்டார்ட் பண்ணுனீங்கன்னா டெஃபினட்டா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, ஃபண்டு வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. Because அவனோட டேலண்ட்டை வச்சு அவன் வந்து நல்லா டெவலப் ஆயிட்டு போயிடுவான். சப்போஸ் நீங்களே ஃபண்டு கொடுக்கலனாலும் அவன் டேலண்ட்டை வச்சு வந்து நல்லா டெவலப் ஆயிட்டு போயிடுவான். ஓகேவா? ஸோ உங்களை வந்து அப்படியே அமௌண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு பார்ட்னர்ஷிப்லலாம் நிறைய பேர் வந்து நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பார்ட்னர் ரெண்டு பேர் சேர்ந்து வைப்பாங்க, கொஞ்ச நாள்லேயே வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதனால வந்து ட்ரஸ்ட் நோ ஒன், யாரையும் இந்த உலகத்துல வந்து நம்பாதீங்க. அதுக்காக நான் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு. தென் வந்து முக்கியமான விஷயம், ஆல்வேஸ் ப்ரையாரிட்டைஸ் your health. உங்கள் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன விஷயம் பண்ணதாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணதாலும் சரி, இல்லை ஒரு ஜாப்க்கு போகிறதாலும் சரி, ஒரு ஹாப்பியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஹெல்த் நல்லா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களோட ஹெல்த் நல்லா இருந்தால் தான் டெஃபினட்டாக நீங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் பண்ண முடியும். இப்போ என்னோட ஹெல்த் நல்லா இருக்கிறதோட தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் டெய்லி உங்களுக்கு ஷேர் பண்ண முடியுது. சம்திங் ஹெல்த்தில் எதுவும் விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து நான் போட முடியாது. அதுக்காக நான் சொல்ல வரேன்னா, உங்களோட ஹெல்த்தை வந்து முக்கியமாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்கள் ஹெல்த் எப்போதுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டெய்லி எடுத்துங்க. Okay fine. Then sixth விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, control your ego and anger. உங்களுடைய கோபம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஈகோ மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே இருக்குது. பட் அட் சர்டன் கண்டிஷன் நிறைய பேர் வந்து அந்த சகிப்புத்தன்மையோட இருக்காங்க. அந்த ஈகோ வேணவே வேணாம். இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏதோ ப்ராப்ளம் சம்திங் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஈகோ விட்டுட்டு ரெண்டு பேர் பேசாமல் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஏன் ஈவன் 10 இயர்ஸ் ஆனாலும் பேசாமல் இருக்காங்க. அது ஏன் தான் எனக்கு ஒன்றும் புரியலை. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் செகண்ட் வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையில இந்த ஈகோலாம் வச்சுக்கிட்டு கடைசி வரையும் பேசாமையும் பிரிஞ்சு இருக்காங்களே, எனக்கு ஐ கான் அண்டர்ஸ்டாண்ட், எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் செகண்ட் வந்து பெர்மனன்ட் கிடையாது. ஓ நாளைக்கு நம்ம இருப்போமா அப்படிங்கிற உத்தரவாதம் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த ஈகோலாம் தேவையில்லை, இந்த ஈகோலாம் விட்டுருங்க. ஸோ இருக்கிறவங்க ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டு போக வேண்டியதான். Because ஒன்னே ஒன்று மட்டும் தான் மாற்ற முடியாத விஷயம், மனிதராக பிறந்த எல்லாருமே வந்து அந்த டெத், இந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சுவைத்தே ஆக வேண்டும். அப்படிங்கிற போது இந்த ஈகோ இதெல்லாம் விட்டுட்டு இருக்கிற வரையும் ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டு போயிடணும். அடுத்து உங்களுடைய கோவத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் கோவத்தில் எடுக்கக்கூடிய முடிவு ஒரு பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு கோவம் எதுவும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடத்துலேருந்து லெஃப்ட் ஆகிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சிட் டவுன் உட்காந்துருங்க. ஃபஸ்ட்டு உட்காந்து ரிலாக்ஸ் ஆகி தண்ணி குடிங்க. கோவம் வந்து ஆல்மோஸ்ட் 50% வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். ஆங்கர் அண்ட் ஈகோ ரெண்டுத்தையும் வந்து டெஃபினட்டாக கம்மி பண்ணணும். தென் வந்து எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாருமே சொல்றது, சிரிச்சுக்கிட்டே இருந்தா பைத்தியமா அப்படிங்கலாம் கிடையாது. அதாவது சிரிச்சுக்கிட்டே இருந்தா எப்போதுமே வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ஸ்மைலிங் ஃபேஸ் வந்து எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளோட ஹெல்த் இஷ்யூ எது இருந்தாலுமே இந்த ஸ்மைல் பண்ணும்போது அந்த ஹெல்த் இஷ்யூ எல்லாமே வந்து காணா போயிடும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தியரி இருக்கு. அதே மாதிரி ஆல்வேஸ் ஸ்மைல், யாரை பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணுங்க, எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுங்க. ஸோ மேக்சிமம் எல்லாருக்கும் நம்மளை வந்து பிடிக்கிறோம், நம்மள்ட்ட பேசுறதுக்கு, நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு எல்லாரும் வந்து ஆசைப்படணும். அப்படிங்கிற போது ஸ்மைல் வந்து நம்ம லைஃப்ல வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். நம்ம சொல்லுவோம்ல, இவன் என்னடா உம்முனா மூஞ்சி உம்முனே இருக்கான் எப்போ பார்த்தாலும் போனாலும் ஒரு லைட்டா ஸ்மைல் வருதா வாயில அப்படிங்கலாம் நிறைய பேர் கேட்டிருக்கோம். ஸோ எப்போதும் அந்த ஸ்மைலிங் ஃபேஸோட இருங்க, அது ரொம்பவுமே நல்லது. Then practice makes a man perfect அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எந்த விஷயங்கள் இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ராக்டிஸ் பண்ணால் டெஃபினட்டாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எல்கேஜி சேர்றீங்க, ஓகேவா? அப்போ ஏபிசிடி ஆனா ஆவனாலாம் நம்மளுக்கு தெரியாது. ஏபிசிடி எழுதுன்னு ஒரு எல்கேஜி படிக்கிற பையன்கிட்ட போய் சொன்னால் எழுதுவானா? மாட்டான். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ப்ராக்டிஸ், கையை பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ண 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 வந்துடும். அது சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு லாங்குவேஜ் ஹிந்தி கற்றுக்கிறதாலும் சரி, ஒரு மலையாளம் கற்றுக்கிறதாலும் சரி, ஒரு சிஸ்டம்ல ஒரு கோடிங் கற்றுக்கிறதாலும் சரி, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Practice makes a man perfect அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த விஷயம் நீங்கள் வந்து கடைபிடிங்க. தென் முக்கியமான விஷயம், எப்போதுமே வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிற அந்த பழக்கத்தை வந்து கொண்டுட்டு வாங்க. இது இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவுமே கஷ்டம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் மார்னிங்கே 3:30 4 o'clockலாம் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நைட்டு 12 மணி 1 மணி வரையும் செல்ல அப்படியே சோஷியல் மீடியால அப்படியே சேட் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டு காலைல 10 மணி 11 மணி 12 மணி, ஏன் மதியானம் 1 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறாங்கப்பா. யாரெல்லாம் அந்த 1 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு கீழே சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். நீங்க எத்தனை மணிக்கு ப்ரோ எந்திரிக்கிறீங்க? நான் ஒரு ஆவரேஜான டைம்ல தான் எந்திரிக்கிறேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மார்னிங் ஒரு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிங்கன்னா அந்த டேவே வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு நாள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 9 o'clock 10 o'clock நார்மலாக நீங்கள் எந்திரிக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு மார்னிங் ஒரு 6 o'clock 5:30 எந்திரிச்சிங்கன்னா அந்த நாள் வந்து பெருசாக தெரியும். ஸோ நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டைமிங்கும் அதிகமாக இருக்கும். சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு வீடியோ நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால் மார்னிங் வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம், ஈவினிங் டயத்தில் எடிட் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய புக்ஸ் படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, மார்னிங்ஸ் புக்ஸ் படிக்கலாம். அந்த யோகா இந்த மாதிரி போகிற விஷயமா இருந்தாலும் சரி, டான்ஸ் கிளாஸஸ், மியூசிக் கிளாஸஸ், இது எல்லாமே நீங்கள் டைம்ல டைம்லன்னு சொல்றதுக்கு மார்னிங் டயத்தில் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கடைபிடிக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிங்க. ஸோ அந்த 9 விஷயத்தை நான் இன்னொரு வாட்டி சொல்லிடவா? ஃபர்ஸ்ட் அதாவது ஷார்ட்டாக எல்லா விஷயம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த விஷயம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் டாக் ஸ்லோலி, ரொம்ப பொறுமையாக பேசணும், நிதானமாக பேசணும். செகண்ட் விஷயம் அப்சர்வ் மோர், ஒரு விஷயத்தை வந்து நல்லா கீனாக அப்சர்வ் பண்ணணும், நல்லா கவனிக்கணும், லிசன் பண்ணணும். தேர்ட் வந்து ஸ்பீக்லெஸ், ரொம்ப கம்மியாக பேசணும், நிதானமாக பேசணும். ஃபோர்த் வந்து ட்ரஸ்ட் நோ ஒன், உலகத்தில் யாரையுமே நம்பாதீங்க உங்க அப்பா அம்மாவை தவிர. Then always prioritise your health, உங்க ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஹெல்த் நல்லா இருந்தா மற்ற விஷயங்களை நீங்க வந்து ஹாப்பியாக நல்லா பண்ண முடியும். Then control your ego and anger, இதெல்லாம் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். உங்க ஈகோ ஆங்கரையும் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா பாதி விஷயத்தை நீங்க சக்சஸ் பண்ண மாதிரி. தென் கண்ட்ரோல் your தென் வந்து practice makes a man perfect. So நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை வந்து பர்ஃபெக்டான ஒரு ஆளாக வந்து மாற்றிரும். தென் ஸ்மைல் மோர், ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு பைத்தியகாரத்தனமாலாம் சிரிக்கக்கூடாது, just have a genuine smile, ஓகேவா? தென் ஃபைனல் வந்து early morning wake up. So எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்து நம்ம வீடியோ செம்மையான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தோமா? ஸோ பார்த்துட்டீங்க ரைட்டு, ஆல்மோஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கும். நெக்ஸ்ட் வீடியோ நான் போட்டேன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். ஓகே ஃபைன், ஒரு சூப்பரான வீடியோ நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஃபண்டாஸ்டிக்கான வீடியோல உங்களை வந்து மீட் பண்ண. Until then it's bye from Goljia. Tata, bye bye.